ஹலோ, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்தியாவில் நடக்க போகிற quad மீட்டிங்க்கு trump வரமாட்டேன்னு சொல்லியிருக்கிறது தான். அதுக்கான காரணத்தை பார்க்கறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், அமெரிக்கா இந்த நாலு நாடுகளும் சேர்ந்த கூட்டமைப்பு தான் quad. இதோட meeting இந்தியாவில் கொஞ்ச நாளில் நடக்க போகுது. அதுக்கு trump டைரக்டாக வரமாட்டேன்னு சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா அதுக்கு மூணு முக்கிய காரணம் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஒன், இந்தியா russia வுல இருந்து oil ஐ இறக்குமதி பண்ணுறது. செகண்ட் ஒன், India pakistan போரை நிறுத்தினது trump தான் எல்லா இடத்துலையும் பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. பட் இதுக்கு இந்தியாவோட ரிப்ளை, நீங்கள் இந்த போரை நிறுத்தலை, பாகிஸ்தான் கெஞ்சி கேட்டதுனால மட்டும்தான் இந்த போர் ஸ்டாப் ஆச்சு, இல்லைன்னா இது கண்டினியூ ஆயிருக்கும். தேர்ட் ஒன், trump Modi ஜிக்கு டைரக்டாக கால் பண்ணி India pakistan போரை நிறுத்தினதுக்காக பாகிஸ்தான் அவருக்கு நோபல் பரிசு ரெஃபர் பண்ணுறதாகவும் அதே மாதிரி நீங்களும் செய்யணும்னு சொல்லிட்டு Modi ஜிட்ட கெஞ்சியிருக்காரு. பட் அதுக்கு Modi ஜியோட ரிப்ளை நோ. இந்த மூணு விஷயத்தால கடுப்பான trump quad மீட்டிங்கை வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, tata, bye bye.